Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலையில் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு மாறுமா மாறாதா பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு சேஞ்சஸ் வந்து இருக்காதுங்க. ஆனால் இன்னும் ஒரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு தொடர்ந்து வீக் ஆகிட்டே போகுதுங்க. இதனால் கோல்டோட ப்ரைஸ் யூஎஸ் டாலர்ஸில் வந்து தொடர்ந்து இறங்குனாலும் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பில் வந்துட்டு அந்த அளவுக்கு இறங்காதுங்க. இப்போ வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, யூஎஸ் டாலர்ஸில் வந்து பத்து பர்சன்டேஜ் விழுந்ததுன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆகிட்டே போகும்போது இந்திய ரூபாயோட மதிப்பில் வந்து விழுவோம்னா ஏழு பர்சன்டேஜ் இல்லை ஆறு பர்சன்டேஜ் அது மாதிரி தான் வந்து விடுவோம். இப்போ வந்து தனம் சார் ஹாய், தனம் ஹாய். இப்போ வந்துட்டு என்ன சொல்கிறது, பத்து ரூபா யூஎஸ் டாலர்ஸில் வந்து இறங்குனுச்சுன்னா வச்சுங்களேன், பத்து ரூபா ஒரு எக்ஸாம்பிளுக்கு பத்து ரூபான்னு சொல்கிறேன். நம்ம இதில் வந்துட்டு ஆறு ரூபாயோ இல்லை அஞ்சு ரூபாயோ வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு கம்மியாக போகிறதுனால அதையும் நீங்கள் வந்து பார்த்துங்க. யூஎஸில் வந்துட்டு நான் எல்லாருக்கும் hi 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 Dhanam hi, Rahan hi, Selvi, Yasin எல்லாருக்கும் ஹாய். அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது இதையும் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணிக்கிங்க. ஏன்னா வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குது, நம்ம இந்திய ரூபாயில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கலன்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்காக தான் நான் சொல்லிடுறேன். இந்திய ரூபாயோட மதிப்பு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் அகேன்ஸ்ட்டுக்கு யூஎஸ் டாலர்ஸ்க்கு அகேன்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு ரூபா எழுபத்தி அஞ்சு பைசா. இன்னைக்கு வந்துட்டு எவ்வளோ லோ போச்சுன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு ரூபா எண்பத்தி ஒம்பது பைசா வரைக்குமே லோ போச்சு. இந்த மாதிரி போச்சுன்னா என்ன ஆகும்னா, ஏற்கனவே அந்த லோ வந்துட்டு எட்டாயிரத்தி அறுநூத்தி பத்து வரத்துக்கே வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து இன்னும் நிறைய தொடர்ந்து இறங்கணும். ஏற்கனவே வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்ததுக்கு வந்துட்டு இப்போ மூவாயிரத்தி நூறு கீழே போகணும். அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸில் இப்போ ஆறு மணிக்கு நாலு மணிக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் வராது கோல்டோட ப்ரைஸில். கோல்டு வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் கொஞ்சம் இறங்கியிருக்கு. ஆனாலும் வந்துட்டு நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆனதுனால அந்த இது வந்து எந்த இதுவும் சேஞ்சஸ் வந்து வராது. ஓகேங்களா? இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் ஏறினதுக்கும் அதுதான் காரணம். பத்து டாலர் இறங்கி இருந்தது, நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீக் ஆனதுனால அந்த பத்து டாலர் இறங்குனதுக்கு இறங்க வேண்டிய அமௌண்ட்டையும் வந்துட்டு டாலர் வந்து டேக்கல் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் ப்ளஸ் வந்து பதினஞ்சு ரூபா ஏறி இருந்தது. அதனால தான் வெரி க்ளோஸ்டு கால்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஏன்னா எந்த சைடு வந்து வேணாலும் மார்க்கெட் போகும் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஏன் சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்துட்டு நம்ம எட்டரை மணிக்கு நம்ம வீடியோ போடும்போது அவங்க வந்துட்டு ரிசர்வ் பேங்க் கவர்னர் வந்துட்டு அவர் வந்துட்டு திடீர்னு வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸ் வந்து சப்ளை பண்ணியிருந்தாருன்னா மார்க்கெட்டில் அப்போ வந்து இறங்கியிருக்கும். அதனால தான் வெரி க்ளோஸ் கால்னு சொல்லிட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்துட்டு இருபது ரூபா முப்பது ரூபான்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது வந்து பதினஞ்சு ரூபா ப்ளஸ் ஆயிருந்தது. அதனால இது மாதிரி இந்த ஒரு ரீசனும் வந்துட்டு அஃபெக்ட் பண்ணும் கோல்டை பார்த்துக்குங்க. Hi bro, thank you for your effect bro, thank you. Saving உலகம் will days after ten days. Ten டேஸில் வந்துட்டு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாதுங்க. இப்போ வந்துட்டு கச்சா எண்ணெயோட விலை ஏறிக்கிட்டே இருக்குது. கச்சா எண்ணெய் விலை ஏறுனுச்சுன்னா நம்ம மதிப்பு வீக் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கச்சா எண்ணெய் விலை ஏறுனுச்சுன்னா பெட்ரோல், நம்ம வாங்குற பெட்ரோல் வந்து பியூரிஃபைக்கு ஆகிறதுக்கு முன்னாடி கச்சா எண்ணெய், அந்த கச்சா எண்ணெயை வந்துட்டு நம்ம வாங்கும்போது நம்ம யூஎஸ் டாலர்ஸ் கொடுத்து தான் நம்ம வாங்குவோம். நம்மள்ட்ட கையில் இருக்க யூஎஸ் டாலர்ஸ் நம்ம கொடுத்துட்டோம்னா அப்போ வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா யூஎஸ் டாலர்ஸ் வந்து கொடுத்துட்டு நம்ம வாங்குற மாதிரி ஆகும். அதனால வந்துட்டு இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆகும். யூஎஸ் டாலர்ஸ்லேயே கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கினாலும் நமக்கு வந்துட்டு இறங்குறது கொஞ்சம் கம்மியாக இறங்கணும். அது கோல்டோட ப்ரைஸ் வந்து கம்மியாக இறங்கும். அதனால நீங்கள் வந்து பார்த்துங்க, பத்து நாளில் என்ன வேணாலும் நடக்கலாம். இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை வந்துட்டு யூஎஸ் உள்ளார வரலாம், ரஷ்யா உள்ளார வரலாம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி உள்ளார வந்தால் என்ன வேணாலும் மாறலாம். அதனால பார்த்துக்குங்க. கோல்டு ரேட் ரெடியூஸ் ஆகுமா ப்ரோ நெக்ஸ்ட் வீக்கில்? கோல்டன் ஸ்பேரோ என்ன சொல்கிறது, நான் என்ன சொல்கிறது, வேர்ல்டு வாரை பொறுத்து தான். சாரி, வேர்ல்டு வாரில் இஸ்ரேல் ஈரான் வாரை வச்சு தான் அடுத்து மூவ் ஆகும். ஈரான் இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, அவங்க என்ன அவங்க கடற்கரை வழியே வர பாதையில் வந்து பிளாக் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அதை பிளாக் பண்ணாங்கன்னா எப்படின்னா இருபது பர்சன்டேஜ் டிரான்ஸ்போர்ட் வந்து அந்த லைனில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை பிளாக் பண்ணாங்கன்னா இன்னும் விலைவாசி வந்து ஏற ஆரம்பிக்கும். விலைவாசி ஏறுனுச்சுன்னா அப்போ வந்து பார்த்துங்க என்ன நடக்கும் அப்படின்னு. ஜூலையில் எஃபெக்ட் ஜூலையில் எஃபெக்ட் வந்துட்டு கம்மி பண்ணுவோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்துட்டு இப்போ குருடாயில் பிரச்சனை இந்த பிரச்சனையெல்லாம் ஏற ஆரம்பிச்சதுன்னா அது வந்து கம்மி பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களாங்கிறது அப்போ தான் முடிவு பண்ண முடியும். இன்னும் டைம் இருக்குது நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பத்தஞ்சு நாள் டைம் இருக்குது. அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் ஒரு நாற்பது நாள் அப்படிங்கிற மாதிரி ரேஞ்ச் வரும்போது தான் நம்மளால் ஒரு ப்ரெடிக்ஷனே வந்து கொடுக்க முடியும். இப்போக்கி அவங்க வந்து நாங்கள் கம்மி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண டேட்டாஸ்லாம் கரெக்டாக வந்ததுன்னா அவங்க வந்து பண்ணுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு எப்படி சொல்கிறது, இன்னைக்கு அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தாங்க இருக்கும். நாலு மணி எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. சாயந்தரம் வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் யூஎஸ் வந்து எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா அவங்களோட ஃபெட்டோட மீட்டிங் வந்தது, அந்த மீட்டிங் வந்து ரியாக்ட் பயங்கரமாக ஒன்றும் பண்ணலை. இன்றைக்கும் வந்துட்டு அது மாதிரி ஏதாவது பயங்கரமாக ரியாக்ஷன் பண்ணலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா நாளைக்கு வந்து பெரிய லெவலில் கோல்டோட ப்ரைஸில் சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நைட் எப்பயும் போல் நம்ம வீடியோ பண்ணிடுவோம். முகமது ஜாஃபர் என்னை கேட்டால் ஒரு பத்தாயிரம் ப்ளஸ் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். பத்தாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி நான் ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கேன். இந்த வாரெல்லாம் பெரிய அளவில் போ இந்த மாதமே பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து நடக்கலை. அது ஏன்னா சென்ட்ரல் பேங்க்ஸ் எதுவும் வாங்கலை. சென்ட்ரல் பேங்க்ஸ் வாங்க ஆரம்பிச்சதுன்னா இந்த வருஷமே பத்தாயிரத்தை தாண்டி போயிடும். பத்தாயிரத்தை தாண்டினதுக்கு அப்புறம் தான் அது எந்த அளவுக்கு ஸ்பீடாக போகுங்கிறது தெரியும். இந்த வருஷம் கடைசியில் ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு இல்லைன்னா பதினொன்றாயிரம் எதிர்பார்க்கலாம். இது என்னோட கருத்து தான். நான் செபி அட்வைசர் கிடையாதுங்க, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன் ஜாஃபர். இது என்னோட கருத்து தான், ஓகேங்களா? உங்கள் செபி அட்வைசரை கேட்டுக்குங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. இந்த ரேட்டு அந்த ரேட்டெல்லாம் பார்க்காதீங்க, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ பார்த்தீங்களா, இப்போ வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸ்ல வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கியிருக்கு. ஆனால் நம்ம ஐஎன்ஆரில் வந்துட்டு ஐஎன்ஆர் வந்து வீக் ஆனதுனால கோல்டோட ப்ரைஸ் அங்கேயே தான் நிற்கிது. நீங்கள் இப்போ வாங்கியிருந்தா கூட அதே இடத்துல தான் உங்களோட கோல்டோட ப்ரைஸ் வந்து நின்று இருக்கும். அதனால ஓகேவா, பார்த்துக்குங்க.
சரிங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, அதுவும் இல்லாமல் ஆல் டைம் ஹை வந்து வெள்ளி வந்து வச்சிருக்குங்க. நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா அப்படிங்கிற ஆல் டைம் ஹை வெள்ளி வந்து வச்சிருக்கு. பார்த்துங்க, அதையும் பார்த்துக்குங்க. ஹகிம் சூப்பர். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.